தேவாதி தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இக்காலை வேளையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் பிரசங்கி 12:13. தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள். அன்புக்குரியவர்களே, பாவியான மனிதர்கள் 100 முறை அநியாயம், அக்கிரமம், பொல்லாப்பு, குற்ற செயல்கள், தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து பூமியில் நீடித்திருந்தால் என்ன பயன்? அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆனால் தேவனுக்கு அஞ்சி அவருடைய கற்பனைகளை, சட்டத்திட்டங்களை கை கொண்டு ஆண்டவருக்கு முன்பாக பயந்திருக்கிறவர்களே நன்றாயிருப்பார்கள். துன்மார்க்கனோ நன்றாயிருப்பதில்லை. நம்முடைய கண்களுக்கு துன்மார்க்கன் நன்றாய் வாழ்கிறான் என்று தெரிகிறது. இல்லவே இல்லை. பிரியமானவர்களே, அநேக வேதனைகள், சமாதானமின்மை, இரவில் என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ, நாளை என்ன நடக்கப் போகிறதோ என்று தூக்கமின்றி தவிப்பான். ஆனால் தேவனுக்கு பயந்து அஞ்சி அவருடைய கற்பனைகளை கை கொண்டவர்களுக்கு ஆண்டவருக்கு முன்பாக நன்றாய் வாழ்ந்து சுகித்திருப்பார்கள். நன்மையானாலும் தீமையானாலும் தேவன் ஒரு நாள் நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவார். ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஆகவே காலை வேளையிலே இவ்வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பு ஜனமே, தெய்வத்திற்கு பயந்து அவருடைய வெளியேற பெற்ற கற்பனைகளை, சட்டத்திட்டங்களை கைக்கொள்வோம். தேவனுடைய பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை நிச்சயம் ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.